கற்பூரவள்ளி இந்த இலையை வச்சு ஒரு தொகையல் பண்ண போகிறேன். ஆயில் விட்டுருக்கேன். தொகையலுக்கு நம்ம எப்படி என்னென்ன பண்ணுவோமோ அதே தான். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், இதுக்கு தேவையான புளி. இதை ஃபஸ்ட்டு நான் வறுக்கிறேன். கொஞ்சம் செவக்க வறுத்துக்கணும். இது கூட கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஓரளவு இது வதங்கியாச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 கற்பூரவள்ளி இலையை பிச்சு போட்டுக்கலாம். ஓமவல்லி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கற்பூரவள்ளி இலை. நல்ல ஒரு அரோமா வரும். தேவையான உப்பையும் போட்டு அவ்வளோதான். இது ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை. அந்த பச்சையாக இல்லாமல், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா, நீர் சத்தோட, அப்படி இல்லாமல் வதங்கி இருக்கணும், அவ்வளோதான். அது வரைக்கும் வதக்கினா அது போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆனியன் கூட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் கலராகட்டும், நான் வெயிட் பண்ணுறேன். இது கூட கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆற வச்சு இதை அரைச்சிக்கணும். வேணுங்கிற ஜலம் விட்டு அரைச்சாச்சு. இது நம்ம டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மெடிசினல் வேல்யூ உள்ள கற்பூரவள்ளி, ஓமவல்லி சட்னி, தொகையல் எப்படி வேணால் சொல்லிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஈஸியாக வீட்டிலேயே வளரக்கூடியது தான். பார்க்கலாமா அதை? இது வேர்லாம் தேவையில்லை, சும்மா உடச்சி வச்சிங்கனாலே வரும். தொட்டியில் வச்சாலே உங்களுக்கு வரும். கோல்டுக்கு ரொம்பவே நல்லது.